இது அம்மா பிள்ளை உறவு, அதை பற்றிய கவிதை இங்கே. அம்மா பிள்ளை உறவு. மெல்ல கால் பதித்து நீ நடக்க முயற்சிக்க நானும் உன்னுடன் மெல்ல நடந்திட்டேன். ஆம், மெல்ல கால் பதித்து நடக்க முயற்சிக்க நானும் மெல்ல உன்னுடன் நடந்திட்டேன். நீ உண்டு உதிர்த்த சோற்று பருக்கைகளை தேனாய் அமிழ்தாய் ருசித்திட்டேன். நீ உண்டு உதிர்த்த பருக்கைகளை தேனாய் அமிழ்தாய் ருசித்திட்டேன். இடுப்பில் வைத்து கொஞ்சுகையில் உன் மூத்திர மலத்தில் நனைந்திட்டேன். ஆம், இடுப்பில் வைத்து உன்னை கொஞ்சுகையில் உன் மூத்திர மலத்தில் நனைந்திட்டேன். எரியும் விளக்கை நீ தினம் பார்த்து கை கால்களை உதைப்பதை ரசித்திட்டேன். இரவில் எரியும் விளக்கை நீ பார்த்து கை கால்களை உதைப்பதை ரசித்திட்டேன். பிஞ்சு பிள்ளையாய் நீ தூங்குகையில் உன் அருகில் படுத்து சுகம் கண்டிட்டேன். நீ கண் பொதித்து தூங்குகையில் அருகில் படுத்து சுகம் கண்டிட்டேன். எதற்கெல்லாம் நீ அழுதாலும் நான் பசி என்றெண்ணி பால் கொடுத்தேன். ஆம், நீ எதற்கெல்லாம் அழுதாயென அறியாமல் நான் பசி என்றெண்ணி பால் கொடுத்திட்டேன். உன்னை உறங்க வைத்து துணி துவைப்பேன், பாத்திர பண்டத்தை அலம்பி வைப்பேன். உன்னை மெல்ல உறங்க வைத்து துணிகளை மெல்ல துவைத்து வைப்பேன், பாத்திர பண்டத்தை அலம்பி வைப்பேன். சமையலை சட்டென முடித்திட்டு பருப்பு சாதத்தை மசிய வைத்து பற்பல கதைகளை சொல்லி உனக்கு ஊட்டிடுவேன். உடனே அதை நீ துப்பிவிட்டு மீண்டும் மீண்டும் நீர் பருகிடுவாய். சமையலை சட்டென முடித்திட்டு பருப்பு சாதத்தை மசிய வைத்து பற்பல கதை சொல்லி உணவு ஊட்டிடுவேன். உடனே அதை நீ துப்பிவிட்டு மீண்டும் மீண்டும் நீர் பருகிடுவாய். உண்பது என்னமோ ஒரு பிடிதான். ஆம், நீ உண்பது என்னமோ ஒரு பிடிதான். அதற்காய் உன் பின்னே நான் ஓடி வருவேன். உன் பின்னே நான் ஓடி வருவேன். நீ உண்பது என்னமோ ஆனால் ஒரு பிடிதான். அம்மா பிள்ளை உறவெல்லாம் அன்பை தந்திடும் உறவல்ல. ஆம், அம்மா பிள்ளை உறவெல்லாம் அன்பை தந்திடும் உறவு மட்டுமல்ல, அதற்கும் மேலே பலம் கொண்ட அற்புத சுகம் தரும் உறவன்றோ. ஆம், அம்மா பிள்ளை உறவென்பது, இளம் பிள்ளை உறவென்பது அற்புத சுகம் தரும் உறவன்றோ. இதை அனுபவிக்கும் போதே அதை பற்றிய சுகத்தை காண முடியும். நன்றி.